Niraikalasam நேயர்களுக்கு வணக்கம். thiruppavai பாடல் பதினெட்டு, நப்பின்னையை எழுப்புதல். நப்பின்னையை எழுப்புதல். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தன காண் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரைக் கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். விளக்கம்: மதங்கொண்ட யானையின் வலிமையை உடையவரும் போர்க்களத்தில் புறமுதுகு காட்டி ஓடாமல் வலிமையை உடையவரான நந்தகோபரின் மருமகளே நப்பின்னையே, மணம் வீசும் கூந்தலை உடையவளே, கதவை திற. எல்லா இடங்களிலும் கோழிகள் கூவி அழைக்கின்றன. மாதவி கொடி படர்ந்த பந்தலின் மேல் குயில்கள் கூட்டமாக வந்து பல முறை கூவுகின்றன. கண்ணனோடு வந்து விளையாடி வெற்றி பெற்ற கையிலே பந்தை வைத்து கொண்டிருப்பவளே, உன் கணவரின் புகழை பாட கையிலே அணிந்திருக்கும் வளையல்கள் ஒலிக்க மகிழ்ச்சியோடு வந்து கதவு திறப்பாயாக. திருப்பாவை பாடல் பதினெட்டு, நப்பின்னையை எழுப்புதல் பற்றி பார்த்தோம். இது போல பாடல்களை பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்த Niraikalasam நேயர்களுக்கு நன்றி. வாழ்க வளத்துடன்.